அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நம்ம நேற்று இது வரைக்கும் பார்த்தோம்லமா. இன்னைக்கு நம்ம எங்கே பார்க்க போகிறோம்? இதுதான் பார்க்க போகிறோம். நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம்னா வக்ஃபுடைய சட்டம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எந்தெந்த இடங்களை நிப்பாட்டணும், எந்தெந்த இடங்கள்ல வந்து நிப்பாட்டுறது வந்து ஜா ஆகும், எந்த இடத்துல நிப்பாட்டுறது வந்து கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இன்றைக்கி அதனுடைய தொடர்ச்சியான வீடியோ தான் இது. பார்க்கலாமா? எல்லாருமே ரெடியாக இருக்கீங்களா? நேற்று பாடம் பார்த்துட்டிங்களா எல்லாருமே? அது நல்லா பார்த்துட்டு மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்த பாடம் சொல்லும்போது ஈஸியாக உங்களுக்கு புரியும். சரிங்களா? ரெடியாக இருக்கீங்களா? பார்க்கலாமா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போது ஃபர்ஸ்ட்டு பாருங்க, உ மு ரு உமுரு அப்படின்னு இருக்கா. அப்போது நம்ம என்ன செய்யணும்? லாஸ்ட் எழுத்துல என்ன ஹரக்கத்து வச்சுருக்காங்களோ அந்த ஹரக்கத்தை நம்ம என்ன செய்யணும்? சுக்குனா மாற்றணும். கடா ஜபரு தோ ஜபரு, சரிங்களா? கடா ஜபரு தோ ஜபரு, இந்த ரெண்டு ஹரக்கத்துகளை தவிர மற்ற எந்த ஹரக்கத்து வந்தாலும் அந்த ஹரக்கத்தை நம்ம என்ன செய்யணும்? அந்த இடத்துலேருந்து தூக்கிட்டு சுக்குன்னு வச்சுக்கணும். சரிங்களா? இதுதான் என்ன ச இதனுடைய சட்டம். புரியுதுங்களாம்மா? இப்போ நமக்கு இங்கே பாருங்கள், ராக்கு மேலே பேஷ் இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? பேஷை தூக்கிட்டு பேஷுக்கு பதிலாக சுக்குன்னு வச்சுக்கணும். அப்போ நம்ம எப்படி நிப்பாட்டணும்? உமூர். எப்படி நிப்பாட்டணும்? உமூர் அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். புரியுதுங்களா? அடுத்து பார்க்கலாமா? அல் பாபி அப்படின்னு இருக்கா? அல் பாபி அப்படின்னு இருக்கலாமா? இப்போ நம்ம இந்த இடத்துல என்ன செய்யணும்னா, பாக்கு என்ன செஞ்சுருக்காங்க? ஜேர் வச்சுருக்காங்க. அப்போ ஜேரை நம்ம எடுத்துட்டு என்ன செய்யணும்? சுக்குன்னு வச்சுக்கணும். சுக்குன்னு வச்சு நம்ம எப்படி ஓதணும்? இப்போ அல் பாப் அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். புரியுதுங்களா? அல் பாப் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல சொல்லணும். அடுத்து பாருங்க, ர லா லின், ரலாலின் அப்படின்னு இருக்கான். ரலாலின் அப்படிங்கிறத நம்ம நிப்பாட்டும் போது தோ ஜேர் என்ன செய்யணும்? சுக்குனா மாற்றணும். நான் சொல்லி கொடுத்தேன் இல்லையா? ஜபரு ஜேரு பேஷு, அடுத்ததான் வந்து தோ ஜேரு தோ பேஷு, கடா ஜேரு கடா பேசு, அந்த உல்டா பேசுன்னு சொல்லுவாங்கல்ல, உல்டா பேசு. இந்த குறியீடுகள்லாம் வந்துச்சுன்னா நம்ம என்ன செய்யணும்? அந்த குறியீடுகளை தூக்கிட்டு அந்த குறியீடு குறி குறியீடுகளுக்கு பதிலாக சுக்குன்னு வச்சுக்கணும். சுக்குன்னு வச்சு நம்ம என்ன செய்யணும்? நிப்பாட்டணும். அப்போ இங்கே எப்படி ஓதணும்? வலால் வலால் அப்படின்னு நம்ம இதில் நிப்பாட்டணும். புரியுதுங்களா? அடுத்து பார்க்கலாமா? ஜ யு ஜா நி, ஜௌ ஜானி அப்படின்னு இருக்கா. இப்போ நம்ம இதை எப்படி நிப்பாட்டணும்? நூனுக்கு கீழே ஜேர் இருக்கு, ஜேரை தூக்கிட்டு இங்கே சுக்குன்னு வச்சுக்கணும். சுக்குன்னு வச்சு ஜௌஜான் அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். எப்படி நிப்பாட்டணும்? ஜௌஜான் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல நிப்பாட்டணும். புரியுதுங்களாம்மா? இப்படி தான் நம்ம என்ன செய்யணும்? சுக் சுக் வக்ஃபுடைய சட்டம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஷு ஹ தா ஓ, ஷுஹதா உ அப்படிங்கிறத என்ன செய்யணும்? ஹம்சாக்கு மேலே பேஷ் இருக்கா, பேஷை எடுத்துட்டு இங்கே சுக்குன்னு போட்டுக்கணும். சுக்குன்னு வச்சு ஷுஹதா அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். அதாவது நம்ம என்ன செய்கிறோம், ஹம்சாக்கு சுக்குன்னு வச்சு அங்கே நிப்பாட்டுறோம். ஷுஹதா அப்படின்னு நம்ம வந்து எங்கிறோம், ஏ அப்படிங்கக்கூடாது. ஏன்னா அது வந்து கழுக்காரோட சட்டத்தில் இது வந்து ஹம்சா வராது. சரிங்களா? குத்துபு ஜத்து காஃபு துவா பா ஜீம் தால் இந்த அஞ்சு எழுத்துக்களுக்கு மட்டும்தான் சுக்குன் பெற்ற நிலையில் வரும்போது நம்ம அசைச்சு சொல்லணும். மற்ற எழுத்துக்கள் நமக்கு சுக்குன் பெற்ற நிலை நிலையில் வரும்போது நம்ம என்ன செய்யக்கூடாது, அசைக்கக்கூடாது. அப்போது ஷுஹதா அவ்வளோதான் அப்படிங்கிறோம் இந்த இடத்துல. அது நம்ம தெரியக்கூடாது, அப்படிங்கக்கூடாது, அவ்வளோதான். அதோட முடிஞ்சு போச்சு. அக்கனா மட்டும் வச்சு நிப்பாட்டணும். ஷுஹதா அவ்வளோதான். புரியுதுங்களா? சொல்றது புரியுதுங்களா? அவ்வளோதான். இப்போ நம்ம நெக்ஸ்ட் பேஜ் பார்க்கலாமாம்மா? இப்போ அடுத்தது பாருங்க, இபாதிஹில் உலமா இபாதிஹில் உலமா எப்படி இருக்குது? இபாதிஹில் உலமா அப்படின்னு இருக்கா? உலமா உ அப்படிங்கிறத ஹம்சாக்கு மேல உள்ள பேஷை வந்து எடுத்துட்டு இங்கே நம்ம என்ன செய்யணும், சுக்குன்னு வச்சு நம்ம நிப்பாட்டணும். அப்போது இபாதிஹில் உலமா அவ்வளோதான் அப்படின்னு நிப்பாட்டணும். இப்போ அடுத்து பாருங்க, நமக்கு வந்து தோ ஜபர் வச்ச உதாரணம் கொடுத்துருக்காங்க. இதுதான் என்ன ஹரக்கத்து? தோ ஜபர், ரெட்டை குறியீடு. ரெண்டு ஜபர் வந்துச்சுன்னா அது தோ ஜபர்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம இதை எப்படி நிப்பாட்டணும்? தோ ஜபரை ஜபரா மாற்றி நம்ம வந்து ஒரு அலிஃபுக்கு நீட்டி நிப்பாட்டணும். ரொகீபா ரொகீபன் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், பாக்கு மேலே இருக்க தோ ஜபரை தூக்கிட்டு ஜபர் வச்சு ரொகீபா அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். எப்படி நிப்பாட்டணும்? ரொகீபா. எங்கே சொல்லுங்கள்? ரொகீபா. வெரி குட், மாஷா அல்லா. அந்த மாதிரி தான் நம்ம நிப்பாட்டணும். புரியுதுங்களா? ரகீபா. அடுத்து பாருங்க, லுஹன் லுஹன் அப்படிங்கிறத ஹாக்கு மேல உள்ள தோ ஜபரை தூக்கிட்டு ஜபர் வச்சு லுஹா. எப்படி? லுஹா அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். அடுத்தது பாருங்க, லாமுக்கு மேலே தோ ஜபர் வச்சுருக்காங்களா? தோ ஜபரை தூக்கிட்டு ஜபர் வச்சு சத்து இருக்கா, அந்த சத்தையும் சொல்லி நம்ம என்ன செய்யணும், உச்சரிக்கணும். எப்படி சொல்லணும்? முஸ்வல்லா முஸ்வல்லா. எப்படி? முஸ்வல்லா அப்படின்னு நம்ம இந்த இடத்துல உச்சரிக்கணும். புரியுதுங்களாமா? முஸ்வல்லா நம்ம ஸ்வாதை கொண்டாந்து லாமில் ஜாயின் பண்ணுறோம். என்ன சத்து இருக்குது, ஜாயின் பண்ணி தான் நம்ம என்ன செய்யணும், முஸ்வல்லா அப்படின்னு நம்ம இந்த இடத்துல உச்சரிக்கிறோம். சரிங்களா? ஆ இப்போ அடுத்து பார்க்கலாமா? அதே மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, கடா ஜபர் வந்துச்சுன்னா எப்படி சொல்லணும்? அதே அலிஃப் ஜபரா மாற்றி அதை நம்ம என்ன செய்யணும்னா அபா. இங்கே எப்படி இருக்கோ அதை அப்படியே நம்ம நிப்பாட்ட வேண்டியதுதான். அபா அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். அபா அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். அதே மாதிரி இன்னொரு சட்டம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி தா, இதை என்ன சொல்லுவாங்க? தா. இதையும் தா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சரிங்களா? இது வந்து என்ன சொல்லுவாங்க? குண்டு தா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் இந்த தாவை நமக்கு குண்டு தா அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம நிப்பாட்டுற ஸ்டேஜில் வரும்போது இந்த மாதிரி அது தோ ஜபர் இருந்தாலும் சரி, தோ ஜேர் இருந்தாலும் சரி, தோ பேஷு இருந்தாலும் சரி, ஜபரு ஜேரு பேஷு எந்த குறியீடு இருந்தாலும் நம்ம இந்த இடத்துல நம்ம நிப்பாட்டும் போது இந்த குண்டு தாவை குண்டு ஹாவா மாற்றி நம்ம நிப்பாட்டணும். எப்படி நிப்பாட்டணும்? குவத்தன் அப்படிங்கிறத குவா அப்படின்னு நிப்பாட்டணும். குவா இந்த ஹாவை மாற்றி இந்த குண்டு தாவை ஹாவா மாற்றி அதுக்கு சுக்குன்னு வச்சு குவா அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். புரியுதுங்களாமா? நல்லா குவா சொல்லுங்க. குவா அந்த ஹா சொல்லும்போது நமக்கு தெரியும் ஹ கு குவா. அடுத்து சமானிய சமானியத்துன் அப்படின்னு இருக்கா? சமானியத்துன் அப்படிங்கிறத தாக்கு மேல உள்ள தோப்பேஷை தூக்கிட்டு சுக்குன்னு வச்சு சமானிய இதை வந்து குண்டு ஹாவா மாற்றி சமானிய. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜபரு ஜேரு பேஷு தோ ஜேரு தோ பேஷு உல்டா பேஷு கரா ஜேரு, இந்த ஏழு குறியீடுகள் வந்துச்சுன்னா மட்டும், அதாவது ஒரு ஆயத்தினுடைய முடிவில், புரியுதுங்களா? ஒரு ஆயத்தினுடைய முடிவில் இந்த ஏழு குறியீடுகள் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பான முறையில் இந்த ஏழு குறியீடுகளையும் சுக்குனா மாற்றி நம்ம நிப்பாட்டணும். புரியுதுங்களா? அதே நமக்கு வந்து தோ ஜபரோ இல்லை கடா ஜபரோ வந்துச்சுனாக்கா அப்போ நம்ம அதை என்ன செய்யணும்? தோ ஜபர் வந்து அதை ஜபரா மாற்றியும் கடா ஜபர் வந்து அதை அப்படியே வச்சு நம்ம வந்து நிப்பாட்டணும். நல்லா புரிஞ்சுங்களா? அதே மாதிரி குண்டு தா வந்துச்சுனாக்கா அதை என்ன செய்யணும்? குண்டு தாக்கு தோ ஜபரோ தோ ஜேரோ தோ பேஷோ இல்லை ஜபரோ ஜேரோ பேஷோ இல்லை கடா ஜபரு கடா ஜேரு கடா பேஷு என்ன ஹரக்கத்து இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. நம்ம நிப்பாட்டுற ஸ்டேஜில் என்ன செய்யணும்னா அதை குண்டு ஹாவா மாற்றி நம்ம நிப்பாட்டணும். அதுதான் வந்து இங்கே சொல்கிறாங்க நமக்கு. குவத்தன் அப்படிங்கிறத குவா அப்படின்னும் சமானியத்துன் அப்படிங்கிறத சமானிய அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? நிப்பாட்டணும். அடுத்து பாருங்க, கூவிரத். இங்கே என்ன இருக்குது? நமக்கு வந்து அசலாகவே இந்த இடத்துல சுக்குன்னு தான் இருக்குது. அப்போ சுக்குன்னு இருந்துச்சுன்னா நம்ம என்ன செய்யணும்? அதை நம்ம சுக்குன்னு வச்சு நம்ம நிப்பாட்டிடலாம், பிரச்சனையே இல்லை, நமக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. இந்த இடத்துல சுக்குன்னு வச்சு இருந் இந்த நிலையில இருந்துச்சுனாக்கா அப்போ அதை என்ன செய்யணும்? அதை அப்படியே சொல்லிடலாம், எதையுமே இதை மாற்றம் அடை மாற்றம் அடைக்க தேவையில்லை. ஓகேங்களா? அப்போ கூவிரத். இப்போ லாஸ்ட் ஒன் பாருங்க, தன்ஹர். தன்ஹர் இங்கே நமக்கு என்னெல்லாம் வருது? ஒரு சட்டம் கூட வருது பாருங்க. நுனே சாக்கின் இருக்கு, அடுத்ததான் ஹ இருக்கு. அப்போ நமக்கு இந்த இடத்துல வந்து தன்வீனுக்கு, அதாவது நுனே சாக்கினுக்கு அடுத்தா ஹ வந்துச்சுனாக்கா நமக்கு இந்த இடத்துல இல்ஹாருடைய சட்டம் வருதா? ம் நம்ம நம்ம என்ன செய்யணும்? அப்போ நுனே சாக்கினை வெளிப்படுத்தி ஓதணும். தன் ஹர் அப்படின்னு ஓதணும். ஹ ரா ராக்கு மேலே சுக்குன்னு தான் இருக்குது. அப்போ நம்ம இதை என்ன செய்யணும்? அப்படியே நம்ம நிப்பாட்டிடலாம். தன் ஹர் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல நிப்பாட்டணும். புரியுதுங்களாம்மா? எல்லாம் நல்லா புரிஞ்சுச்சுங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க, மறந்துடாதீங்க. ஒரு லைக் போடுங்க. நீங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு லைக்ஸுமே என்ன ஆகும்னாக்கா நிறைய பேருக்கு இந்த வீடியோ சஜெக்ஷனில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு இந்த வீடியோ சஜெக்ஷனில் போகும்போது என்ன ஆகும்னாக்கா அவங்க எல்லாருமே பயனடைவாங்க. நான் எதுக்காக இந்த வீடு இந்த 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 இதை வந்து நான் எல்லா வீடியோலையுமே சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம சேனலில் வந்து நிறைய பேர் பார்க்குறாங்க. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நம்ம சேனலை ஏகப்பட்ட பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. புதுசு புதுசாக புதுசு புதுசாக நம்ம நண்பர்கள் எல்லாம் உள்ளே வந்துட்டு இருக்காங்க, நம்ம வீடியோ வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் போடக்கூடிய அந்த ஒரு ஒரு லைக்கும் இந்த வீடியோ நிறைய பேருக்கு சஜஷனில் போயும் நிறைய பேர் வந்து நம்ம சேனலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது என்ன செய்வாங்க, அவங்களும் அவங்களுக்கும் இந்த விஷயம் தெரியணும் இல்லையா? நம்ம வந்து ஒரு விஷயத்தை என்ன செய்யணும், நல்ல விஷயங்களை எத்தி வைக்கணும் இல்லையா? அதனால தான் நான் அவங்களுக்குமே சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இந்த மாதிரி நம்ம வந்து இந்த வீடியோக்கு லைக் போகிறனால இந்த வீடியோ நிறைய பேருக்கு சஜஷனில் போய் எப்படி நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ இதே போல் உங்கள் நண்பர்களும் பார்ப்பாங்க இன்ஷா அல்லாஹ். அந்த மாதிரி அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு இந்த மாதிரி வக்ஃபுடைய சட்டம் தெரிய வரும்போது அதை அவங்க தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக அதை உச்சரிக்கும் போது ஓதும் போது அதனுடைய நன்மையிலிருந்து ஒரு குறைஞ்சபட்ச ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து உங்களுக்கும் கிடைக்கும் கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இந்த வீடியோக்கு சின்னதாக ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதே மாதிரி நம்ம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தன்ஹர் முடிஞ்சிச்சா? இப்போது இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு என்ன செய்வோம்னா இதை பார்க்கலாம். நாளைக்கு நான் உங்களுக்கு இதை சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.